Welcome to SodaBuddi Anime. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏகப்பட்ட அனிமி நியூஸ்களும் வந்துருக்குது. அப்புறம் ஒரு சீரிஸ் அனிமி சீரிஸும் பார்த்தேன். 8 எபிசோடாக, அந்த 8 ஷார்ட் ஸ்டோரிஸாக, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து ஒன் பஞ்ச் மேன். டே என்னடா பண்ணி வச்சிருக்கிறீங்க? அது வந்து 1.4 IMDb rating. மொக்கா மொக்கா சீசன் 1உடைய IMDb ரேட்டிங்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா 8 8 ஆஹா 9 ஆஹா 8ஆவே எல்லாமே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நல்ல மார்க் எடுத்து ஃபஸ்ட் ரேங்காக எடுத்து சுற்றிக்கிட்டு இருந்த பையன் சீசன் 2ல் கூட ஏ செம்மையாக இருக்குதேப்பா, அந்த காரோ கேரக்டர்லாம் வெயிட்டாக இருக்குதே மாட்டுற மாதிரி ஏறிக்கிட்டே போனவரை இத்தனை வருஷம் கழிச்சு கொடுக்கும்போது அந்த ஃபேன்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? மாங்காலே என்னமா இருக்குது. அந்த ஸ்டோரிஸ் அப்படியே எடுத்துகிட்டு வரதை விட்டுவிட்டு இவங்க போட்டு ஒரு வழி பண்ணதில் 1.4 IMDb rating. இப்போ அந்த ஒரு கடைசி எபிசோடு வந்து கொஞ்சம், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த எபிசோடு வந்து கொஞ்சம் அந்த 6 பாயிண்ட்டுக்கு வந்துருக்குது. அதாவது பரவாயில்ல அப்படிங்கிற கணக்கில் அது 6க்கு வந்துருக்குது. 1.4 IMDb ரேட்டிங்லாம் ஏன்டா உங்களுக்கு இந்த கொலை வெறிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒன் பஞ்ச் மேன் சீசன் 3 சமாதியே கட்டுற டைமில் ஏப்பா தமிழ் டப்பிங் நாங்கள் விட்றோம், ஆறுதல் பரிசா இந்த கம்பெனி கொடுக்கும் அதிசய பரிசுங்கிற மாதிரி தமிழ் டப்பிங் அது வேறு வருது. ப்ளஸ் சீசன் 1 and 2 Tamil dubbing start பண்ணிட்டாங்க, டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே சில அந்த ரீல்ஸ் மட்டும் தான் பார்த்தேன், ஃபுல்லாக பார்க்கல, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பட் சீசன் 1 and 2 எப்போ தாராளமாக உங்களுக்கு தமிழ் டப்பிங்கோ இல்லை நான் ஜாப்பனீஸ்லேயே பார்த்துக்கிறனாலும் எதுனாலும் ட்ரை பண்ணுங்கள். சீசன் 1 and 2 ஒர்த்தான ஒன்று. சீசன் 3 தான் கொஞ்சம் மொத்தமாக குழப்பி விட்டாங்க. பேசாமல் சீசன் 3 வந்து கிட்டத்தட்ட 8 எபிசோடு வந்துருச்சுல்ல. ஸோ மொத்தமாக நம்ம சீசன் 1 and 2 cover பண்ணி வீடியோ போட்டோம். சீசன் 3 மொத்தமாக நம்ம சீசன் 3 வீடியோவும் அடுத்து போட்டு விட்றலாம்ப்பா, சரியா? solo leveling வந்து அது ஆல்ரெடி வந்து அது ஒரு மொரட்டு ஃபேன் பேஸை வச்சுன்னு இருக்குதா, அந்த வகையில் அது கன்ஃபார்மே எப்பா மொரட்டு ஃபேன் பேஸ் தான்ப்பா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் 900K reviews வந்து சோலோ லெவலிங்க்கு கிரன்ச்சி ரோலில் பதிவாயிருக்குது. இதுக்கு ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் 4.9 அந்த ரேஞ்சிலேயே இருக்குதுங்கிறதுனால மொரட்டு ஃபேன் பேஸை, பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸை solo leveling வச்சிருக்குங்கிறத மீண்டும் மீண்டும் உறுதி செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் solo leveling கூடிய லைவ் ஆக்ஷன் வெப் சீரிஸை நெட்ஃப்ளிக்ஸ் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. சீசன் 3 இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு சீசன் 3யாக வருவாங்களான்னு தெரில, படமாக போயிட்டுருக்கு, படமாக பண்ண போகிறாங்கிற மாதிரி ஒரு பேச்சும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. demon slayer வேறு பார்த்துட்டாங்களா, அது வேறு முரட்டுத்தனமாக சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால I think இவங்க சீசன் 3 எதுக்கு நம்ம சீரீஸாக விட்டுக்கிட்டு கட் பண்ணு படமாக போடு அப்படிங்கிற மாதிரி படமாக விட்டால் ஆச்சரியமே இல்லை. அண்ட் படமாக வந்துச்சுன்னா ஆக்சுவலாக demon slayer கூட ஸ்பேரிங் போடுறதுக்கு solo leveling தான் கரெக்ட். ஏன்னா இது வந்து ஆல்ரெடி இங்கே தமிழ் சைட்லையுமே, நான் நம்ம சைடு மட்டும் சொல்கிறேன், வேர்ல்டு வைடாக சொல்லலை, தமிழ் சைட்லையுமே அதுக்குன்னு ஒரு முரட்டு ஃபேன் பேஸ் இருக்குது. அது நீங்கள் எபிசோட்ஸாக பார்க்க பார்க்க அது முரட்டுத்தனமான ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக சீசன் 3 படமாக விட்டாங்கன்னா demon slayer கூட இந்த சண்டை போடுற அளவுக்கு ஸ்பேரிங் போடுற அளவுக்கு ஈக்குவலாக அதுக்கான ஃபேன் பேஸை ஆல்ரெடி வச்சிருக்குங்கிறதுனால இது பயங்கரமாக இருக்கும். எஸ், ஓவர் ரேட்டட் அனிமியாக இவங்க போட்டு அடித்தாலுமே கூட தேட்டரில் என்ஜாய் பண்ணுற ஒரு மாஸ் கமர்ஷியல் ஹீரோ படம் பார்க்குற மாதிரியான ஃபீலை கொடுத்துருவான். எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அடிக்கடி பார்த்தீங்களா இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, பார்த்தீங்களா இதுதான் ஒரு ரெக்கார்டை பண்ணியிருக்குன்னு சொல்கிறதுனாலேயே இவங்க சீசன் 3 தூக்கி போட்டுட்டு படமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குதுப்பா. நீங்கள் சொல்லுங்கள், சீசன் 3 பார்க்கணுமா? இல்லை நான் தேட்டரில் கத்திக்கினே பார்க்கணும்ப்பா, மாஸ் ஹீரோவை பார்க்குற மாதிரி கட்டோட்டெலாம் வச்சு பாலாபிஷேகம்லாம் பண்ணுமாப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எது எதிர்பார்க்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீமன் ஸ்லேயரும் செயின்சாமேனும் ஆஸ்கார்க்கே வந்து செலக்ட் ஆகிருக்குது. அதாவது அந்த லிஸ்ட்டில் வந்து அதுவுமே வந்து விட்டது. டேய் டீமன் ஸ்லேயர் என்னதான்டா பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வசூல் சாதனையில் அவெஞ்சர்ஸ் எல்லாம் வீட் பண்ணி போயிடுச்சு, மார்வல் டிசின்னு ரெண்டு பேரும் விட்டு வைக்கலன்னு ஓவர்டேக் பண்ணி எங்கேயோ போயிடுச்சு. இதில் ஜப்பான்ல மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட்லையுமே அனிமியில் ஃபஸ்ட்டு 2 இடத்துல ஒன்று முகன் ட்ரெயினாக இருக்குது, இன்னொன்று வந்து இன்ஃபினிட்டி கேசல். ரெண்டு தான் ஃபஸ்ட்டு 2 இடத்துல. ஃபஸ்ட்டு இடத்துல இன்ஃபினிட்டி கேசல், ரெண்டாவது இடத்துல முகன் ட்ரெயினாக இருக்குது. ரெண்டு இடமும் அதுதான் வசூல் சாதனை பண்ணி வச்சிருக்குது. தேட்டரில் பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய அனிமிக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிடுச்சு. ப்ளஸ் இந்தியாவிலே வந்து 75 நாள் தேட்டரில் ஓடி இருக்குது. அனிமிலாம் தேட்டரில் பார்ப்பாங்களான்ற காலம் போய் 75 நாள் வெற்றிகரமான 75வது நாள் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. பத்தாவதுக்கு இப்போ ஆஸ்காருக்கும் செலக்ட் ஆகி வச்சிருக்கிறாங்க. வாங்கிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு. இனிமேல் மற்றவங்களாம் வந்து சீசன் சீசனாக விட்டுக்கிட்டு எதுக்கு, ஸ்ட்ரைட்டாக படமாக எடு, மொத்தமாக தேட்டரில் விடு, அவ்வளோதான், ஃபேன்ஸ்லாம் தேட்டரில் என்ஜாய் பண்ணட்டும் அப்படிங்கிற மோடிக்கே மாறிடுவாங்க. ஸோ ஒரு படம் அப்படியே முரட்டத்தனமாக மாறிடுச்சு. பட் செயின்சாமேன் ரெண்டுமே வந்து இந்த ஆஸ்காருக்கு செலக்ட் ஆயிருக்கு. அண்ட் நம்ம சைட்லேயுமே வந்து மகாவதார் நரசிம்மன் அந்த படமும் 3 படமுமே வந்து ஆஸ்கார் சைடில் வந்துருக்குதுப்பா. அண்ட் இந்த ஒன் பஞ்ச் மேனுக்கு இவ்வளோ ஒரு ஹேட்ரட் கிளம்புனதுனாலேயே அந்த சைட்லேருந்து அவங்களும் பதிலுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எப்பா நீங்கள் இந்த மாதிரி ஓவராக கலப்புனீங்க, ஓவராக போட்டு அடின்னு அடிச்சிங்க அப்படின்னாக்க இங்கே வந்து வேலை செய்கிற ஆட்கள் தான் கம்மியாவாங்க, அதனால் எங்கள் நிலமையும் புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி அவங்க சைடு நியாயமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு ஃபேன் பேஸுக்காக தானே ஏங்குறீங்க. அந்த ஃபேன் பேஸு எதிர்பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லையா. அதுவும் இத்தனை வருஷம் கேப்பு, நீங்கள் வருஷா வருஷம் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. எப்போ நாங்களும் ரெஸ்ட் எடுக்க வேணாமா, வருஷா வருஷம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமேன்னு சொன்னால் கூட ஒரு லாஜிக்கு. இத்தனை வருஷம் கேப் எடுத்து அந்த சீசன் 3 வரப்போகுதுன்னும் போது அவன் எவ்வளோ எதிர்பார்ப்பில் இருப்பான். அவனுக்கு சோர்ஸ் மெட்டீரியல் இருக்கே, மங்கா இருக்கே, அதில் படிச்சுட்டு அவன் போயிடுவானே, இதை பார்க்கணுன்ற அவசியமே அவனுக்கு இல்லையே. அவன் அனிமி பார்க்க வரான்னா அது குவாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா அவன் demon slayer அளவுக்கு அப்படியே சிறுத்து போய் சில்லறை விடுற அளவுக்கு அவன்லாம் எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் பேசிக் குவாலிட்டியாக இருக்கணும் தான் அவன் கேட்குறது. அதுலேயுமே நீங்கள் ஒப்பேத்துற மாதிரி இருந்துச்சுன்னா அதனால் இவங்க சொல்கிறது ஒரு பக்கம் அவங்க சைடு கஷ்டத்தை அவங்க கம்யூனிகேட் பண்ணாலுமே கூட இவங்க சைடு வெறித்தனமான ஃபேன் பேஸை வச்சிருக்கும் போது ஏன் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்கிறது தான் என் சைடும் நான் சொல்ல வர்றது. சரி, அப்படியே வந்து இந்த டட்சுகி ஃபுஜிமோட்டோ 17 to 26 இந்த சீரீஸுமே பார்த்து முடிச்சாச்சு. 8 எபிசோடு, 8 தனித்தனி கதைகள், செயின்சாமன் ஆத்தருடைய கதைகள் தான். ஸோ அவருடைய அந்த கதைகள் வந்து அவருக்குன்னே ஒரு தனி வேர்ல்டு இருக்கும்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்கிட்ட எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் அதில் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டோரி வந்து ஏலியன் ஸ்டோரி. அதாவது ஏலியன் தான் நம்ம ஊருக்கு வந்து என்னடா எல்லாருமே இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட சண்டை போடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். இதில் ஏலியன்ஸ் மொத்தமும் நம்ம ஊரை ஆக்குபை பண்ணிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க தான் ஐயோ மொத்தமாக ஏலியன்ஸ் தான் இருக்குதா, நம்ம என்னடா பண்ண போகிறோன்ற மாதிரி இப்படி உல்ட்டா பண்ணி விட்டு அதுக்குள்ளே ட்விஸ்டெல்லாம் வச்சு நல்லா ஜாலியாக கொண்டு போனாருப்பா. டீச்சரை போட்டு தள்ளுறதுக்காக ஒருத்தன் கிளாஸ் ரூமுக்குள்ளே நுழைஞ்சிருவான். அங்கே இருக்கிற ஒரு குட்டி பையன் வந்து டீச்சர் தாண்டா கடவுள், எனக்கு அந்த கடவுள் மேலே கையை வைக்க பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி அந்த 3 பேருக்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் அது பக்கா இந்த செயின்சா மேனில் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சே அந்த எபிசோடு இருக்கும். மற்ற எபிசோடில் கூட கொஞ்சம் கம்மியாக ஃபீல் ஆகும், ஆனால் அந்த எபிசோடில் பயங்கரமாக ஃபீல் ஆகும். ஒருவேளை இப்படியோ ஒருவேளை அப்படியோன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி முடிச்சதெல்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக அந்த டீச்சர் எபிசோடு அது முடிச்ச விதமாகவும் நல்லா இருந்துச்சு. மூணாவது வந்து கடல் கன்னிக்கும் இங்கே இருக்கிற பையனுக்கும் ஒரு லவ்ஸ் மாதிரி. ஆக்சுவலாக எனக்கு அந்த போனியும் அது பார்க்குற மாதிரி லைட்டாக ஃபீல் ஆச்சு. அழகாக அந்த கடல் கண்ணியை ஜஸ்ட் அப்படியே அழகாக காமிக்காமல் கொஞ்சம் ஆக்ரோஷமாகவும் சில இடங்களில் காமிச்சதுங்கிற மாதிரி. ஸோ இவருடைய ஸ்டைல் ஆஃப் மேக்கிங்கிற மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. அந்த கதையுமே எனக்கு பிடிச்சது. எனக்கு அந்த நாலாவது வந்து லவ் சொல்ல போகிற எனக்கு அது பெருசாக ஒன்றும் ஃபீல் ஆகலை. மற்ற ஸ்டோரிலாம் இன்னும் நல்லாவே இருந்துச்சு. எனக்கு அந்த ஸ்டோரி வந்து அது ஒரு மாதிரி வியர்டாக இருந்துச்சு, ஆனால் ஒரு மாதிரி போச்சு. எனக்கு அது பயங்கரமாக ஃபீல் ஆகலை. ஃபஸ்ட் எபிசோடு ஏலியன் எபிசோடு, அதுக்கப்புறம் இந்த டீச்சர் எபிசோடு, ப்ளஸ் முக்கியமாக இந்த கடல்கண்ணி எபிசோடு அது நல்லா இருந்துச்சு. ஸோ ஓவரால் எல்லா ஸ்டோரிஸுமே ஒரு மாதிரி அவருடைய ஃப்ளேவரில் கொஞ்சம் வியர்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே ஜாலியாக இருக்கும். ஸோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். 8 தனித்தனி ஸ்டோரிஸ், ஒரு 8 ஷார்ட் ஃபிலிம்ஸு பார்த்தா மாதிரியான ஒரு ஃபீலை கிடைக்கும். ஸோ இந்த சீரிஸுமே மறக்காமல் ட்ரை பண்ணுங்கப்பா, பார்க்காம வச்சிருந்தீங்கன்னா. அடுத்து ஜுஜுட்சு கைசன் December 3 நம்ம இந்தியாவிலுமே ரிலீஸ் ஆகுது. புது புது படம்லாம் கிடையாதுப்பா. சீசன் 3யோட 2 எபிசோட நாங்கள் கலந்து அப்படி நீங்கள் முன்னாடி பார்த்த எபிசோட்ஸையும் அப்படியே மேஷப் மாதிரி கலந்து மொத்தமாக நாங்கள் கொடுக்க போகிறோம், படமாக ரிலீஸ் பண்ண போகிறோன்ற மாதிரி தான் வருது. ஆக்சுவலாக சீசன் 3 வந்து ஜானில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சொல்லுங்கள், ஜானில் கன்ஃபார்ம் சீசன் 3 வரப்போகிறதை முன்னிட்டு சீசன் 1 and 2 plus movie மொத்தமாக நம்ம கவர் பண்ணி நம்ம சேனலில் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனாக அந்த வீடியோவை வந்துவிடும். ஸோ அடுத்தடுத்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கிறேன்ப்பா. முக்கியமாக டெத் நோட்டுக்கு உண்மையாகவே எனக்கு டெத் நோட் பண்ணது செம்ம ஹாப்பி. ஸோ அதை தொடர்ந்து அட்டாக் ஆன் டைட்டன் பண்ணணும், மான்ஸ்டர் பண்ணணும், வின்லாண்ட் சாகா பண்ணணும், ஜுஜுட்சு கைசன், இதுதான் அடுத்த 4 லைனப்ஸு. ஸோ அடுத்தடுத்து இதெல்லாம் பண்ணணுங்கிறது தான் மைண்ட் செட்டில் இருக்கிறேன். அப்புறம் இந்த குட்டி குட்டி ஒரு சீசனில் இருக்கும் தெரியுமா, எரேஸ்டு, அதெல்லாமே ஃபுல் ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணலான்ற மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும், டக்குன்னு முடிச்சு விட்லான்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கிறேன்ப்பா. ஸோ அண்டு இந்த சீரிஸை பார்த்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். And one punch man Tamil dub உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். மறக்காமல் sodabuddi anime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.